إن الحمد لله والشكر لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. தற்காலத்தில் பாவம் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டே இருக்கிறது. அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னால், எதை கேட்டாலும் பாவம், எதை பார்த்தாலும் பாவம், ஏன் எதை செய்தாலும் பாவம் என்ற அளவில் யுகம் முழுக்க பாவக்கடலை சூழ்ந்ததரிக்கிறது. யுகம் இருக்கே தன்னுடைய அழிவை நோக்கி துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நாம் அனைவரும் பாவத்தை நன்மையை செய்வதை போன்று கேஷுவலாக செய்து கொண்டிருக்கிறோம். இது இருக்கே அழிவு நாளுடைய அடையாளத்தில் ஒன்றாகும். இந்த பாவத்திற்கு பகரமாக பாவ மன்னிப்பை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா இரண்டு வசனங்களாக கூறி காட்டுகிறான். முதலாவதாக இவர்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு என இன்னமத் தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன ஸூஅன் பிஜஹாலா தும்ம யதூபூன மின் கரீப். நிச்சயமாக தௌபா இருப்பதெல்லாம் எவர்கள் மடமையாக பாவத்தை செய்துவிட்டு பிறகு சமீபமாகவே பாவ மன்னிப்பு தேடுவார்களோ அவர்களுக்கு இருக்கிறது. தஃசீரில் கூறுவார்கள், சமீபம் என்று சொன்னால் சில நல்லடியார்கள் அவர்கள் செய்யும் பாவத்திற்கு அன்றே பாவமன்னிப்பு தேடி விடுவார்கள். அது தவறுகிற பொழுது அந்த அந்த மாதத்தில் அல்லது அந்த வருடத்தில் இறுதிய இறுதியாக அவர்களின் மரணத்திற்கு முன்னால் பாவமன்னிப்பு தேடுவார்கள். மேலும் இவர்களுக்கு பாவமன்னிப்பு இல்லை என வலைசதி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவங்களை செய்து கொண்டே இருப்பார்கள், அவர்களுக்கு பாவமன்னிப்பு கிடையாது. எதுவரைக்கும் செய்வார்கள் என்றால் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், மரணம் அவர்களை சம்பவிக்கும் நேரம் வரை பாவத்தை செய்வார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், கால இன்னி துபத்துல் ஆன், யா அல்லாஹ் இப்பொழுது நான் தௌபா செய்கிறேன் சொல்வார்கள். ரூஹ் தொண்டை பிடியில் இருக்கிற பொழுது, பார்வைகள் முகத்தில் நிலைத்து விடுகிற பொழுது, கால்கள் ஒன்றுக்கொன்று பின்னிக் கொள்கிற பொழுது, அச்சமயத்தில் மரணத்தில் வாரேன் என்று சொல்வார்கள், யா அல்லாஹ் நான் தௌபா செய்கிறேன் என்று. மேலும் இவ்வாறு கூறி காட்டினார், வலல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார், எவர்கள் நிராகரித்தார்களாகவே மரணிப்பார்களோ அவர்களுக்கு பாவம் கிடையாது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள், மா ரஅய்து அஹதன் அக்ஸர இஸ்திக்ஃபாரன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒருவரையும் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக நான் பார்த்தது கிடையாது. இங்கு ஒரு விஷயத்தை அபூ ஹுரைரா அவர்கள் விளக்குகிறார்கள். பாவ மன்னிப்பு என்பது பாவிகளுக்கு மட்டும் சொந்தமல்ல, மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடினார்கள். நபி அவர்கள் பாவமே இல்லாதவர்கள், பாவமே செய்யாதவர்கள், அவர்களே பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எந்த அளவு பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இங்கு இன்னொரு விஷயத்தை அபுஹுரைரா அவர்கள் விளக்குகிறார்கள். பாவமே செய்யாதவர்கள் பாவமன்னிப்பு தேடுவார்களே ஆனால் நிம்மதி கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது, மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் கிடைக்கிறது. நமக்கான ஆறுதல் செய்தி குர்ஆனில் இருக்கிறது. ஷிர்கை தவிர எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். இன்றைய சூழலில் பாவமன்னிப்பு பற்றி பார்க்கும் பொழுது ஒரு முஸ்லிம் பாவமன்னிப்பு கேட்கும் முறையே மிக அற்புதமானதாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் பாவமன்னிப்பு கேட்கும் முறையே மிக அற்புதமானதாக இருக்கிறது. அவன் யாருக்கும் சொல்ல வேண்டாம், தான் செய்த தவறை தானே அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கையேந்தி கேட்பான். இவ்வாறு அழுகிறான், கெஞ்சுகிறான், கையேந்தி நிற்கிறான். இதுதான் பாவ மன்னிப்பு. ஆனால் இன்று பாவ மன்னிப்புகளை பார்த்து பார்த்தால் எப்படியெல்லாம் கேவலமாக இருக்கிறது, எப்படியெல்லாம் கேவலமாக இருக்கிறது. ஒரு ஆற்றில் போய் முங்கி எழுந்தால் பாவ மன்னிப்பு எல்லாம் போய்விடுமா? செய்யும் பாவத்தை எல்லாம் செய்துவிட்டு செய்யும் பாவத்தை எல்லாம் செய்துவிட்டு நூறு தேங்காய் உடைத்தால் பாவம் எல்லாம் போய்விடுவோம். இப்படி பல முட்டாள்தனமான பாவங்கள் எல்லாம், பாவ மன்னிப்புகள் எல்லாம் இருக்கிறது. நீண்ட நெடுங்காலம் சமுதாயத்தின் அறப்பணி சேவையை செய்த நூஹை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறார். வகுல், நபியை கூறுவீராக, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் பாவமன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் மிகவும் மன்னிப்பவனாக இருக்கிறான். இத்தனை காலம் பாவங்கள் நடத்திருப்பினும், தவறுகள் நடந்திருப்பினும் இப்பொழுது பாவமன்னிப்பு தேடுங்கள். ஏனெனில் இன்னஹு கான கஃபாரா, அவன் தாயை விட பன்மடங்கு கருணை உள்ளவனாக இருக்கிறான். தவறு என்பது மனிதனின் இயல்பு. நீங்க நம்புங்க, நம்பாம போங்க. தவறு என்பது மனிதனின் இயல்பு. இதற்கேற்ப கவிநடை உள்ளன. பாவம் செய்யாத மனிதனே இல்லை, பாவம் செய்யாதவன் மனிதனே இல்லை. தவறு நடக்கிற பொழுது மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி தண்ணீரில் கிடக்கும் மீன் அதை விட்டு வெளியே வர முடியாதோ, சில நேரங்களில் வெளியே வந்து விட்டால் அடுத்த கணம் திரும்ப வேண்டும். அதே போல் ஒரு மனிதன் ரப்புடைய சிந்தனையை விட்டு எப்பொழுது வெளியே வந்து விடுகிறானோ, அவனுக்கு அதிருப்தியான பாவத்தின் பக்கம் எப்பொழுது சென்று விடுகிறானோ அடுத்த கணம் திரும்ப வேண்டும். ஆகையால் நம் அனைவருக்கும் நம் வாழ்வில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பாவமன்னிப்பு தேடுகிற தௌஃபீக் தந்தருள் புரிவான்.